கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, யோவான் 4ஆம் அதிகாரம் 24, 25, 26 வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன். அக்காலத்தில் யோவான் காவலில் வைக்கப்பட்டிருக்கவில்லை. அப்பொழுது யோவானுடைய சீசரில் சிலருக்கும் யூதருக்கும் சுத்திகரிப்பை குறித்து வாக்குவாதம் உண்டாயிற்று. அவர்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகன் ஏரோதுவினால் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டதை நாம் வேதத்தில் வாசித்திருக்கிறோம். அது நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னாலே நடக்கிற ஒரு சம்பவம். யோவான் ஸ்நானகனுடைய சீடர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையிலே சுத்திகரிப்பு, யூதர்களுடைய சுத்திகரிப்பு என்று காரியம் நாம் அறிந்திருக்கிறோம். அதை குறித்து ஒரு வாக்குவாதம் உண்டாகிறது. சரி, வாக்குவாதம் உண்டான பின்னால் என்ன நடக்குது? அவர்கள் இல்லைனா அந்த யூதர்கள் யோவான்கிட்ட வந்து, ஐயா, யோர்தானுக்கு அக்கறையில் உங்கள் கூட ஒருத்தர் இருந்தார், அவரை பற்றி நீரும் கூட சாட்சி கொடுத்தீர. யாரை பற்றி சொல்கிறாங்க? ஆண்டவராகி இயேசுவை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அவரும் உங்களை மாதிரியே ஞானஸ்நானம் கொடுக்குறாருங்க, எல்லாரும் அவர்கிட்ட போகிறாங்க சார் அப்படின்னு தூண்டி விடுறாங்க. யாரை? யோவான். நாம் நல்லபடியாக ஊழியம் செய்யணும் அப்படின்னு அர்ப்பணிப்போடு செய்யும்போது நமக்குள்ள பொறாமையை விதைக்கிறதுக்கு, நமக்குள்ள போட்டி மனப்பான்மையை விதைக்கிறதுக்கு சிலர் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இங்கே அதுதான் நடக்குது. அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் தான் நம்ம ஊழியம் செய்யணும்னு ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். அதனால் மனிதர்கள் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு வர்றாங்களேன்னு சொல்லி நம்ம எரிச்சல் அடைய தேவையில்லை. அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் போய் நான் எப்படி ஊழியம் செய்கிறதுன்னு ஊழியம் செய்யாமையே நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய ஊழியத்தை நம்ம தொடரணும். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில் நாம் தேவனுக்கு சாட்சியாக வாழ வேண்டும்.
இப்படி போய் யோவானை தூண்டி விடுறாங்க. யாருக்கு விரோதமா? ஆண்டவராக இயேசுவுக்கு விரோதமா. ஆனால் யோவான் ரொம்ப தெளிவுள்ள ஒரு மனிதனாக தன்னை ஆண்டவருடைய பணிக்கு அர்ப்பணித்திருந்தார். அதனால் அவர் கொடுத்த அந்த பதில் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பிரியமானவர்களே, ஒரு ஆளுகளோட முகத்துக்கு முன்னால் ஒரு மாதிரியும் முதுகுக்கு பின்னால் இன்னொரு மாதிரியும் பேசுகிற ஒரு பழக்கம் நமக்குள்ளே வரக்கூடாது. அதை யோவான் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறார். எப்போதும் ஒன்று போல நடந்து கொள்ளுகிற ஒரு மனோபாவம். ஆகவே இந்த நாட்களிலே நம்மை தூண்டுகிறவர்கள், நம்மை பாவம் செய்ய தூண்டுகிற மக்கள், இன்னொருத்தர் மேலே பொறாமையை விதைக்க பொறாமையை நமக்குள்ளே ஊன்றிவிட துடிக்கிற மக்கள், அவங்கக்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட தெளிவை கொடுத்து நடத்துவாராக. ஆமேன்.